Hello, good morning. வாங்க எல்லாம் எம்வி சேனலுக்கு. இன்றைக்கி நம்ம குயிக்காக திடீர் சட்னி அவசரத்துக்கு எப்படி செய்யலான்னு இந்த சட்னி பார்க்கலாங்க. சூப்பரான சட்னி பாருங்கள். வெறும் 6 தக்காளி தாங்க எடுத்திருக்கேன். இந்த 6 தக்காளியை நல்லா கழுவிக்கிங்க. கழுவிட்டு அப்படியே இட்லி ஊற்றுற நேரத்துக்குள்ளே இந்த சட்னியை நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், கழுவி அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பச்சையாக தான், வதக்கெல்லாம் வேண்டியதில்லை, பச்சையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுக்கு தாளிப்பு கொடுக்குறதுக்கு வந்துட்டு கடுகு, வெந்தயம் இது ரெண்டு தாங்க வேணும். கடுகு வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. ஒரு வாணலை வச்சு இந்த சட்னிக்கு வந்து மேக்ஸிமம் நல்லெண்ணெய் தாங்க நல்லாயிருக்கும், சூட்டாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் கல்லெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஊற்றி அந்த கடுகு வெந்தயத்தை போட்டு பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தக்காளி நைஸாக, அதை தான் ஊற்ற போகிறோங்க. ஆனால் தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, அந்த பேஸ்ட்டை மட்டும்தான் அரைச்சி ஊற்றணும். ஈவன் மிக்சி ஜார் கூட கழுவி ஊற்றாதீங்க. இது சூப்பரான சட்னி, சீக்கிரமாக குயிக்காக ரெடி ஆகிடுங்க. நீங்களும் செஞ்சு பார்க்கலாங்க. பாருங்கள், அப்படியே இந்த அரைச்சி அந்த தக்காளி விழுதை ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு இதுக்கு தேவையானது 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது மிளகாத்தூள்னால் தனி மிளகாத்தூள் இல்லைங்க, சாம்பார் தூள் தான். நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க சாம்பார் தூள் தாங்க. இதையே போட்டுக்கலாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பை போட்டுருங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சிடுங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா அது ஏன்னா தெறிக்கும் மேலே, அதுக்காக நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா வெளியே தெறிக்காதுங்க. பெருங்காயத்தூள் இதில் மஸ்ட்டுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடணும், அதை நான் உங்ககிட்ட சொல்ல விட்டேன் பாருங்கள். பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சுருங்க. நல்லா அப்படியே பிரிஞ்சு வரும் இந்த எண்ணெய். நல்லா கொதிச்சிருச்சுன்னு வைங்க, இந்த தக்காளியோட பச்சை வாசனை, மிளகாத்தூள் வாசனை எதுவுமே இல்லாமல் நல்லா பிரிஞ்சு வரும் எண்ணெய். அப்புறம் சட்னி ரெடிங்க. இந்த பக்கம் சூடாக இட்லி எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா 3 இட்லி சாப்பிட்றவங்க 5 இட்லி சாப்பிடுவாங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ஈவன் நம்ம ட்ராவல்லாம் பண்ணும்போது வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இந்த சட்னி ரொம்ப ஆப்டாக இருக்கும், கெட்டு போகாதுங்க. 2 நாள் வச்சு யூஸ் பண்ணாலும் வெளியவே வச்சுருந்தாலும் கெட்டு போகாதுங்க. அந்த அளவு நல்லாயிருக்கும். இந்த தக்காளி சட்னியை நீங்கள் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம channel MV vlogs of Malarvizhi channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய குறை சொன்னீங்கன்னா தான் நான் கரெக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களோட இதெல்லாம் ஃபீட்பேக்கு எனக்கு தேவைங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். Okay, thank you viewer.